தர்ம பணியை முடித்துவிட்டு வரும்போது தச்சநல்லூர் அம்மா உணவகத்தில் சாப்பிட வேண்டும் என்று ஒரு ஆசை. என் கடந்த காலங்களில் சில ஆண்டுகள் அம்மா உணவகத்தில் தான் சாப்பிட்டேன். ஏழை எளிய மக்களுக்கும் நடுத்தர மக்களுக்கும் கூலி தொழிலாளர்களுக்கும் ஆட்டோ டிரைவர்களுக்கும் அம்மா உணவகம் ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். நான் சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது ஒரு ஆட்டோ டிரைவரை சந்தித்தேன். அப்பொழுது அந்த ஆட்டோ டிரைவர் கேட்டார், நீங்கள் வசதியானவர் போல் இருக்கிறீங்க, எங்கே சாப்பிட்றீங்க அப்படின்னு. நானும் சாதாரண மனிதன்தான், உடைய பார்த்து எடை போட வேண்டாம் என்று சொன்னேன். நான் கேட்டேன், வீட்டில் சாப்பிட வேண்டியதானே அப்படின்னு. காலையில் எழுந்து தொழிலுக்கு வந்துவிட்டால் முடிந்து செல்ல இரவு ஆகிவிடும். அதனால் மதிய உணவை அம்மா உணவகத்தில் சாப்பிட்டு விடுவேன். இங்கே எட்டு ரூபாய்க்கு வயிறார சாப்பிட்டு விடுவோம். கொஞ்சம் பெரிய கடையில் சாப்பிட்டா அறுபது ரூபாயிலிருந்து எழுபது ரூபாய் ஆகிடும். இப்போ இருக்கிற நிலைமையில் கொஞ்சம் கஷ்டம்தான். எட்டு ரூபாய்க்கு சாப்பிட்டு மீதம் உள்ள ஐம்பது ரூபாய்க்கு எங்கள் குழந்தைகளுக்கு தின்பண்டம் வாங்கி சென்று விடுவேன் அப்படின்னு சொன்னார். அதை கேட்டதும் என் கண்ணு கண்கள் கலங்கியது. எத்தனையோ மனிதர்கள் அவர்கள் குடும்ப வாழ்வாதாரத்திற்காக சிக்கனப்படுத்தி அம்மா உணவகத்தில் சாப்பிட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். அதனால் அம்மா உணவகங்களை தொடர்ந்து நடத்த நம் தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன். இது அரசியல் நோக்கத்திற்காக அல்ல, மனித நேயத்திற்காக. அன்புடன் மனித நேயத்துடன் நெல்லை சமூக ஆர்வலர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அம்மா உணவகத்தில் சாப்பிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.